Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நவராத்திரி ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டைனிங் ஹாலில் தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து கொலுப்படி வந்து வைப்பேன். அதனால் டைனிங் டேபிளை வந்து கைட்டி மேலே எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு அந்த இடத்துல படிக்கட்டு வந்து செட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மேலே பரணையில் இருக்கிற கொலு பொம்மையெல்லாம் வந்து பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து கீழே வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொலு படியும் வந்து இறக்கி வச்சாச்சு. இதெல்லாம் வந்து இப்போ செட் பண்ணணும். கொலுப்படி பார்த்திங்கன்னா வந்து கிழக்கு மேற்காக வந்து வைக்கணுன்ட்டு சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கிழக்கு மேற்காக வைக்கிறதுக்கு வந்து பிளேஸ் வந்து கிடையாது. அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து வந்து வச்சுருக்கோம். கலசம் மட்டும் பூஜை ரூமில் வந்துட்டு மண்டபத்தில் கிழக்கு பார்த்த போல் வச்சுருப்போம். லாஸ்ட் இயர் நவராத்திரி வீடியோவிலே வந்து நான் கொலுப்படி வந்து எப்படி வந்து செட் பண்ணுறேன்ற வீடியோ வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க, நான் லிங்க் வந்து கொடுக்குறேன். இப்போ கொலுப்படி வந்து ஃபுல்லாக வந்து செட் பண்ணியாச்சு. இதில் வந்து அஞ்சு படி வந்து இருக்குது. இதே பார்த்திங்கன்னா ஒம்பது படியாக வந்து நான் மாற்றி செஞ்சிடுவேன். அதுக்கு வந்து கொஞ்சம் பாக்ஸு புக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே வந்து ஒம்பது படியாக வந்து மாற்றி வச்சிருவேன். இப்போ அடுத்தது வந்து நான் வந்து திருவண்ணாமலை தீம் ஒர்க் வந்துட்டு இந்த வருஷம் கொலுவில் வந்து செய்யலான்னு இருக்கேன்ட்டு ஏற்கனவே வந்து நான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து தேர் செஞ்சாச்சு, அதுக்கப்புறம் கொடிமரம் செஞ்சாச்சு. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கோயில் போல் வந்து செஞ்சுருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் வரக்குள்ளே அந்த லிங்கம் வந்து அஷ்டலிங்கம் வந்து சுற்றிட்டு வருவாங்கள்ல, அதுக்காக அந்த லிங்கம் வைக்கிறதுக்காக இந்த போல் சின்ன சின்னதாக வந்து கோயில் வந்து செஞ்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா தர்மக்கோல் ஷீட்டில் வந்து கட் பண்ணி செஞ்சுருக்கேன். சென்டரில் வந்து அந்த டூத்பிக் வந்து வச்சுட்டு செஞ்சுருக்கேன். அஷ்டலிங்கத்துக்கு வந்து எட்டு கோயிலும், அதுக்கப்புறம் சூரியலிங்கம் அப்புறம் சந்திரலிங்கத்துக்கு ரெண்டு கோயிலும் சேர்த்து மொத்தமாக வந்து பத்து கோயில் வந்து செஞ்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இப்போ இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயிண்ட் வந்து கொடுத்துருக்கேன். இதில் எல்லோ கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இது இருட்டில் கூட வந்து நம்மளுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும், அதுக்காக இந்த போல் கலர் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இந்த கோயிலுக்குள்ளே வந்து லிங்கம் வந்து வைக்கிறதுக்காக இது போல் சின்ன சின்ன லிங்கம் வந்து என்கிட்ட இருக்குது கலர் கலராக. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு கோயிலையும் வந்து வச்சிட போகிறேன். அதுக்கப்புறம் இது போல் ரெண்டு பெரிய லிங்கம் இருக்குது, அது வந்து இந்திரலிங்கம் சூரியலிங்கமாக வந்து வச்சிட போகிறேன். அடுத்தது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வாயுலிங்கம் அக்னிலிங்கம் இதை போல் எட்டு அஷ்டலிங்கமும் வந்து நான் வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வந்திருக்கேன். அதை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த போல் வந்து சார்ட் பேப்பரில் வந்து ஒட்டிட்டு அது உள்ளே வந்து வச்சிடலாம். இப்போ இந்த எட்டு அஷ்டலிங்கமும் வந்து நான் ஒரு க்ரீட்டிங் கார்டு பேப்பரில் வந்து ஒட்டிட்டேன். இதை வந்து அழகாக கட் பண்ணிவிட்டு அந்த கோயில் உள்ளே வந்து வச்சிடலாம்.
இப்போ இது வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு நான் இப்போ அது உள்ளே வந்து வச்சு காமிக்கிறேன். இது கீழே விழாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃபெவிகால் வச்சு கூட நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த லிங்கம் வந்துட்டு இந்த இடத்துல வந்து வச்சிட போகிறேன். அது வந்து இப்போ கீழே விழாமல் இருக்கிறதுக்கு நான் இதை போல் டபுள் ஸ்டிக்கர் வந்து அங்கே வந்து ஒட்டிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த லிங்கத்தை வந்து வச்சிடுறேன். இப்போ சென்டரில் டபுள் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அதுக்கு மேலே வந்து லிங்கத்தை வந்து ஒட்டி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் இதை கட் பண்ண லிங்கம் ஃபோட்டோவை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து வச்சிடலாம். இது போலவே எல்லாத்துக்கும் செஞ்சுட்டு காமிக்கிறேன். இப்போ திருவண்ணாமலை கோயிலை சுற்றி கிரிவல பாதையில் இருக்கிற லிங்கம் கோயில் வந்து நமக்கு அஷ்டலிங்கமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலெலாம் வந்து ஜிமிக்கைக்கு யூஸ் பண்ணுற அந்த கேப்பை வந்துட்டு கலசம் போல் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ நமக்கு பத்து லிங்கம் கோயில் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து திருவண்ணாமலை கிரிவல பாதையில் வந்து பார்த்திங்கன்னா லிங்கம் மட்டும் இருக்காது, இந்த ரமண ஆசிரமம் அப்புறம் சேஷாத்ரி ஆசிரமம் இதெல்லாம் வந்து இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து நமக்கு செட் பண்ணுறதுக்கு நமக்கு இடம் போதாது. அதனால் வந்து இதை போல் சின்ன சின்ன ஃபோட்டோ வந்துட்டு கட் பண்ணிவிட்டு இந்த தர்மக்கோலில் வந்து ஒட்டிட்டு அந்தந்த பிளேஸில் வந்துட்டு அதை வச்சிடலாம். அதுக்கப்புறம் இது வந்து கோபுரம் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்திருக்கா. அதை வந்துட்டு ஒரு தர்மக்கோல் ஷீட்டில் வந்து ஒட்டிட்டு கோயில் போல் வந்து கோயில் கோபுரம் போல் வந்து செஞ்சுக்கலாம். இந்த கோபுரத்தில் கீழே வந்து கொஞ்சம் நுழைவாயில் போல் வந்து சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு அங்கே வந்து கோல்டு கலர் டேப் வந்து ஒட்டியிருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சுட்டு இதை போல் வந்து நிற்க வைக்கலாம். கோயில் கோபுரம் போலவே இருக்கும். தர்மக்கோலோட ரெண்டு சைடும் வந்துட்டு நம்ம இந்த கோபுரம் வந்து ஒட்டி வைக்கணும். இதை போல் நாலு கோபுரம் வந்து நான் செஞ்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம திருவண்ணாமலைக்கு வந்து கோயில் மட்டும் செஞ்சால் போதாது இல்லையா, மலை செய்யணும் இல்லையா முக்கியமாக. அதுக்காக மலைக்காக வந்து நான் பார்த்திங்கன்னா பழைய காலண்டர் அட்டை வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பரை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த அட்டை பார்த்திங்கன்னா வந்து நல்லா திக்காக இருக்கும். நீங்கள் இது இல்லைன்னா நீங்கள் தர்மக்கோல் ஷீட்லேயே கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் வந்து தண்ணியில் வந்து நல்லா ஃபெவிகோல் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த போர்டில் வந்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு இந்த பேப்பர்லாம் வந்து நம்ம அப்படியே சின்ன சின்னதாக வந்து பால் போல் செஞ்சுட்டு அதை வந்து அப்படியே ஒட்டிட்டு வரலாம்.
லாஸ்ட் இயர் கொலுவிலே வந்து திருப்பதி திருமலை தீம் ஒர்க் வந்து செஞ்சப்போ நாங்கள் வந்து அந்த மலை வந்து செஞ்சோம், திருப்பதி மலை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது போல் தான் வந்து செஞ்சது. அது பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தர்மக்கோல் ஷீட்டில் வச்சுட்டு நாங்கள் வந்து மலை வந்து செஞ்சுருப்போம். இதை போல் பேப்பர்லாம் வந்துட்டு நல்லா பால் போல் செஞ்சுட்டு ஃபெவிகோல் வச்சு ஒட்டிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லிண்ட்டு துணி வந்து நம்ம இந்த ஒயிட் சிமெண்ட்டில் வந்து அப்படியே வந்து நனைச்சிட்டு அதை அப்படியே மேலே போட்டுட்டு கவர் பண்ணியிருப்போம். இப்போ எதுக்கு வந்து இந்த காலண்டரு பேடு வந்து எடுத்துருக்கிறேன்னா வந்து தனித்தனியாக வந்துட்டு நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மூணு பேடு வந்து ஒன்றா சேர்த்துட்டு மலை போல் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொலு முடிஞ்சதும் எடுத்து வைக்கிறதுக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பேடு ஃபுல்லாக வந்து பேப்பர் வந்து ஒட்டியாச்சு. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பேப்பர்லாம் வந்து ஒட்டிட்டு மலை ஷேப்புக்கு எடுத்துகிட்டு வரலாம். இது போலவே இந்த மூணு பேட்லேயும் வந்து நான் ஒட்டிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் செல்லோ டேப் வந்து வச்சுட்டு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி ஒட்டியிருக்கேன். இப்போ வந்து என்கிட்ட வந்து லிண்ட்டு துணியில் அதுக்கு பதிலாக நான் வந்து நான் லைனிங் கிளாத் வந்து இதுக்கு மேலே வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கு மேலே வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் ஒயிட் சிமெண்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கு மேலே வந்து அப்படியே வந்து பூசிட போகிறேன். இது மேலே ஃபுல்லாக வந்து பூசிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் காய வைக்கலாம். காய வச்சோன்னே பார்த்திங்கன்னா நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஆகிடும். அதுக்கு மேலே அப்புறம் நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வெயிலில் வந்து காயட்டும். அதுக்கப்புறமா ஈவினிங்காக எடுத்துகிட்டு பெயிண்ட் வந்து பண்ணிக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல் உமி. இதில் வந்து கேசரி கலர் வந்து க்ரீன் கலர் வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து நல்லா வந்து பிசைஞ்சு காய வச்சிட்றேன். இது பார்த்திங்கன்னா நம்ம மலை மேலே வந்து ஃபெவிகோல் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து தூவி விட்டோம்னா ஃபுல்லாக வந்து கிராஸ் போல் இருக்கும். இதையும் இப்போ வெயிலில் நல்லா காய வச்சிடலாம். இப்போ இந்த ஒயிட் சிமெண்ட்லாம் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. அதுக்கு மேலே வந்து பெயிண்ட் அடிச்சிடலாம். பெயிண்ட் பார்த்திங்கன்னா இது வந்து நான் போஸ்டர் கலர் தான் வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு பெயிண்ட் அடிக்கிறேன்.
இப்போ பெயிண்டெல்லாம் அடித்து முடிச்சதுக்கப்புறமா வந்து ஃபெவிகால் வந்துட்டு தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு அந்த நெல்லோட உமியில் வந்து நம்ம கலர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அப்படியே வந்து தூவி விட்டுடலாம். மலைக்கு ஃபுல்லாக வந்து செய்யணும்னு இல்லை, அங்கங்கே வந்து கொஞ்சம் இடத்துல இது போல் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை தூவி விட்டால் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக வந்து ஒர்க் வந்து முடிஞ்சிடுச்சு. மலை வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ திருவண்ணாமலை தீம் ஒர்க் குழுவுக்கு தேவையான எல்லா திங்ஸும் வந்து இப்போ ரெடி பண்ணியாச்சு. இதெல்லாம் வச்சுட்டு நம்ம கொலு வந்து செட் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நந்திக்காக வந்து இந்த கோயில் வந்து செஞ்சுருக்கேன். கோயிலுக்கான தேர், கொடிமரம், கோபுரம், அதுக்கப்புறம் கிரிவல பாதையில் இருக்கிற லிங்கத்துக்கான கோயில், இதெல்லாமே வந்து செஞ்சாச்சு. இது எப்படி வந்து செட் பண்ணுறன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இது பாருங்கள், இது என்னன்றது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிரிவலம் போனவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இது தெரிஞ்சிருக்கும். இது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.